பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? இப்போ கார்த்திகை மாதம் நடக்கிற நடைபெறுகிறது. நாளை பரணி கார்த்திகை என்று தொடுத்தெல்லாம் வரப்போகின்றது. தீபம் ஏற்றுகின்ற நாட்கள். நாளைய தினம் பரணி. இந்த பரணி வந்து ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரங் சிறப்பான ஒரு நட்சத்திரங்களில் வந்து இந்த பரணி நட்சத்திரமும் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த கார்த்திகை மாதத்தில் வர இந்த பரணி, இந்த பரணியில் வந்து சிவனையும் முருகனையுமே சிறப்பாக விரதமிருந்து மக்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் பரணி விர பரணி தீபம் வந்து அநேகமான ஆட்களுக்கு இதை பற்றி தெரியாது. இந்த விளக்கு ஏற்றுவதும் இல்லை. ஆனால் ஆலயங்களிலே ஏற்றுவார்கள். கார்த்திகை விளக்கு வந்து எல்லா மக்களுக்குமே அது தெரியும். எல்லோருமே கார்த்திகை விளக்கை வந்து ஏற்றி கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த பரணி விளக்கை பற்றி பலருக்கு வந்து தெரியாது. இந்த பரணி விளக்கு வந்து கட்டாயமாக ஏற்றப்பட வேண்டும். அது ஏனென்று சொன்னால், பரணி விரதத்தில் அன்று ஒரு கதையே அதுக்கு இருக்கின்றது. அது முன்னொரு காலத்தில் நிகிகேசன் என்று ஒருவர் இருந்தார். அவருடைய தந்தையார் வந்து ஒரு யாகத்தினை செய்தார், ஒரு வேள்வியை செய்தார். அந்த வேள்வியின் கடைசி நோக்கம் வந்து தானங்கள் கொடுப்பது. அவர் எல்லாவற்றையுமே ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக எல்லோருக்கும் தானமாக கொடுத்து கொண்டிருந்தார். அதை பார்த்த மகனுக்கு வந்து எரிச்சலாகவே இருந்தது. எல்லாத்தையுமே கொடுத்து கொண்டு இருந்தார். கடைசியாக மாடுகளை கூட கொடுத்தார். அதை பார்த்து மகன், ஏனப்பா எல்லாவற்றையுமே கொடுக்கின்றீர்கள் என்று நச்சரித்து நச்சரித்தார். அதை கேட்ட தந்தையார், நவிகேசனுடைய தந்தை, உடனே உன்னையும் தானமாக எமதர்மனுக்கு கொடுக்க போறேன் என்று சொல்லி சொன்னார். யாராவது எமதர்மனுக்கு தன்னுடைய குழந்தையை தானமாக கொடுப்பதாக சொல்வார்களா? ஆனால் இவர் சொன்னார். அவர் சொன்னதும் உடனேயே உயிருடனே எமலோகம் சென்றார் நவிகேசன். அங்கே சென்றதும் அவர் பல கேள்விகளை எமனிடம் கேட்டார். அப்போ அவர் கூறி கூறினார், நான் பூ படித்திருக்கின்றேன் பூலோகத்திலே, நாங்கள் இறந்ததும் உங்களிடம் வரும்போது பல இன்னல்கள் கஷ்டப்பட்டு இருள் சூழ்ந்த பாதைகளை எல்லாம் கடந்து வர வேணும் என்று சொல்லியும், அதற்கு எமதர்மன் சொன்னார், ஆமாம், பாவங்கள் செய்கிறவர்கள் வந்து அப்படித்தான் வர வேணும் என்று சொல்லியும், அதற்கு அதை போக்குறேன்னு சொன்னால் இப்படி வார இந்த பரணி நாளில் வந்து விளக்கேற்றி சிவபெருமானை நோக்கி வழிபட்டால் அந்த பாவங்கள் போக்கி நீங்கள் நல்லபடியாக மேல்லோகம் வரலாம் என்று சொல்லி அவர் கூறினார். அதை கேட்டு வந்த நவிகேசனும் கீழே வந்து இதை மக்களுக்கு உபதேசம் செய்தார். இது அப்படியே வழமையாக அதுதான் இந்த பரணி விளக்கின்ற ஒரு கதை வந்து பரணி விளக்கு வந்த கதை. இந்த பரணி விளக்கு வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வாரபடியாக, கார்த்திகை மாதம் என்றாலே இது வந்து விளக்கீட்டு மாதம் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு கார்த்திகை மாதம் ஒரு சிறப்பானது. இது முருகனுக்கும் உரிய கார்த்திகை திருநாள். முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்கள், இது முருகன் கோயில்கள்லையும் மாவிளக்கு அதுகள் போட்டு பரணி கார்த்திகைக்கு அதி விசேஷமாக கொண்டாடுவார்கள். இனி நாங்கள் இந்த பரணி தீபத்தை பற்றி பார்ப்போம். இந்த பரணி தீபம் தோன்றின இந்த கதையை கூறினேன். இனி இந்த பரணி தீபம் வந்து எப்படி நாங்கள் ஏற்ற வேணும் என்று சொன்னால், இதை வந்து ஆறு மணிக்கு பிறகு, மாலை ஆறு மணிக்கு பிறகு ஒரு தட்டொன்று எடுத்து இதில் ஐந்து சுட்டி விளக்குகள் வைத்து நெய்யில் ஏற்றினால் அது விசேஷம். நெய் இல்லாதவர்கள் ஒரு விளக்குக்கு மட்டும் நெய்யை விட்டு மற்ற விளக்குகளுக்கு சாதாரணமாக நீங்கள் வீட்டில் பட விளக்கு கொடுத்துற எண்ணெயை விட்டு அதை ஏற்றலாம். வாசலில் ரெண்டு தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டின் வாசலில் ரெண்டு தீபத்தை ஏற்றி பட அறையில் ஐந்து தீபம் ஏற்றி, என் திசை வந்து முக்கியம் இல்லை, படத்துக்கு முன்னால் நோ ஏற்றி சிவபெருமான் சிவகந் சிவபுராணம் கந்தசட்டி கவசம் போன்ற திரு தேவாரங்களை ஓதி பிரசாதங்கள் படைத்து வழிபடலாம். வழிபட்டு நீங்களும் சாப்பிட்டு மற்றவர்களும் கொடுத்து மகிழலாம். இப்படி செய்தால் நாங்கள் செய்த எங்களை அறியாமல் செய்த பாவங்கள் வந்து போக்கு போக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. மற்றது இந்த கார்த்திகை மாதம் என்றாலே மிகவும் சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் வார நாலு திங்களும் வந்துமே மிக சிறப்பானதாக சொல்லப்படுகின்றது. சோமவாரம், சோமவார விரதமும் இந்த கார்த்திகை திங்கள் அன்று தான், திங்களைத்தான் சோமவார விரதம் என்று சொல்கிறது, அன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நீங்கள் கடவுளை வழிபட்டு இந்த பரணி கார்த்திகை தீபங்களையும் ஏற்றி வாழ்க்கையில் உங்கள் இருட்டினை போக்கி விளக்கேற்றுவதென்றாலே ஒளியை கொண்டு வருவதென்று தான் பொருள்படும். இந்த ஒளியினை பெற்று உங்களோட வாழ்க்கையில் வந்து சகல சௌபாக்கியங்களும் கிடைத்து இருளை அகற்றி இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளும் மே எல்லோரும் மேற்கொள்வார்கள் என்று கூறி இந்த வீடியோவை நான் இத்துடன் முடிக்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.